நான் சம்பந்தரையாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஃபோன் பண்ண நேரத்தில் முதலாவது காலுக்கு கனடாவிலிருந்து கால் பண்ணார். அவர் இந்தியாவில் இருந்தார். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்று அவருடைய மனைவியார் சொன்னார். அதில் தவறு இல்லை, சாப்பிடத்தான் வேணும். சரி, சிறு நேரத்தில் பின் கால் எடுத்த போது அவர் தூங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அந்த சமயத்தில் ஒரு உலகத்திலே உள்ள தமிழனவனும் தூங்கவில்லை, தமிழனுக்கு தூக்கமில்லை. முள்ளிவாய்க்காலில் நம்முடைய மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எப்படியப்பா இரவிலே தூங்க முடியவில்லை. பயங்கரமாக அங்கே போர் நடந்து கொண்ட நேரத்தில் எப்படியாக பகல் நேரம் எங்களுடைய தமிழ் தலைவர் தூங்கக்கூடியதாக இருக்கிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். அன்புக்குரிய தலைவர் தம்பி சிவாஜி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, கருத்துரை வழங்க காத்திருக்கும் பேச்சாளர் பெருமக்களே, சபையிலே இருக்கின்ற அன்பர்களே, என் மூப்பின் காரணமாக நிறைய நேரம் பேச போறதும் இல்லை. என் கருத்தோட்டம் நீரோட்டம் போல அமையாது விட்டு தடுமாற்றங்கள் இருந்தால் மன்னித்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வயது 86. இந்த மேலே பாரதியின் வார்த்தைகள் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், அதை பார்க்கும்போது சிறிசேன அரசு பதவிக்கு வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்த சுதந்திர தின விழாவை பற்றிய நினைவுகள், அதை பற்றி வந்த செய்திகள், அந்த செய்திகளோடு வந்த செய்தி படங்கள், அதில் நம்முடைய தமிழ் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சாமண்ணன் சம்பந்தர் அவர்கள், சுமந்திரன் போன்றோர் தம்பதி சமேதராய் பட்டு வேட்டி சட்டையில் தமிழ் உடையில் என்று பத்திரிகையில் அப்போது பறைசாற்றப்பட்டது. அவர்கள் வந்து மிகவும் கொண்டாட்டமாக அந்த சுதந்திர தினத்தில் விடுதலை கிடைத்தது போல பங்கு பற்றிய காட்சி என் கண்முன்னே வருகிறது. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அவர்களுக்கு அப்போதே தாகம் தீர்ந்து விட்டது போல இருந்தது. அவர்கள் பட்டு வேட்டி சட்டையில் நல்ல அமர்க்களமாக ஆடம்பரமாக வந்து அமர்ந்த நேரத்தில் இந்த தமிழினம் கோவணாண்டிகளாக நிர்வாண கோலத்திலே நின்றது. காலங்காலமாக நாங்கள் ஒரு சபதம் ஏற்று ஒரு சூடுரை ஏற்று அனுட்டி வந்த துக்க தினத்தில் அந்த வரலாற்றை எல்லாம் அப்படியே புழுதி காற்று போல மூடி மறைக்கக்கூடியதாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள ஊடகங்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சர்வதேச ஊடகங்களுக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட்டது என்ற மாய தோற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவிலே நடந்து கொண்டார்கள். இது போன்ற எனக்கு மிகவும் சாமண்ணன் எனக்கு மிகவும் மிக நெருக்கமானவர். எத்தனையோ ஆண்டுகள் அவரோடு பழகியிருக்கிறேன். இப்படியான தமிழ் தலைவர்கள் இருக்கின்று இந்த தமிழினத்தை வழிநடத்துவதென்றால் தமிழினம் தடுமாறத்தான் செய்யும், தடம் புரண்டு போடும். எங்களுடைய தளங்களை விட்டு அவர்களெல்லாம் விலகி போகின்ற காட்சிகளை பார்க்கும்போது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. மே தின கொண்டாட்டம் ஒன்று நடந்தது யாழ்ப்பாணத்திலே. அந்த நேரத்தில் மே தினம் தொழிலாளர் தினம், ஒடுக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் இருக்கின்ற தினம், செந்நீர் சிந்திய செங்கொடி ஏந்திய தினம். அந்த தினத்தில் தொழிலாளர்களுடைய தோழன், பாட்டாளிகளின் கூட்டாளி சுமந்திரன் போன்றவர்கள் எல்லாம் வினோத உட போட்டியில் பங்கு பெற்றது போல சிவப்பு சட்டை அணிந்து அனுரா போன்றவர்களோடெல்லாம் அணிவகுத்து யாழ்ப்பாண புகை வண்டியிலிருந்து இறங்கி நடந்து வந்த காட்சியெல்லாம், அந்த கன்றாவிய காட்சியெல்லாம் கண்டு கனடாவில் இருந்த என் போன்றவர்கள் கண்ணீர் வடித்தோம். வேறு என்ன செய்ய முடியும்? சம்பந்தர் அவர்களோடு 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் பேசுவதில்லை. அவரோடு தொடர்புகள் எல்லாம் துண்டித்து கொண்டேன். காரணம், 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்த நேரத்தில் நான் அவருக்கு கடிதம் ஒன்று எழுதினேன். டாக்டர் விக்ரமாகு அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதினேன். தொலைபேசியிலும் பேசினேன். அந்த நேரம் பொன்சேகா போட்டியிட்டார், மற்றது ராஜபக்சவும் போட்டியிட்டார். இனவெறி பிடித்தவர் போட்டியிடுகிற நேரத்தில் சம்பந்தரால் பொன்சேகாவை சந்தித்து பேச முடிந்தது, ராஜபக்ச சந்தித்து பேச முடிந்தது. டாக்டர் விக்ரமாகு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது எனக்கு சொன்னார், சந்திக்காவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு தப்பான அபிப்பிராயம், நான் போட்டியில் நிற்பதே தெரியாது போய்விடும், தயவு செய்து சம்பந்தர் அவர்களோடு நான் சந்தித்து பேச ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தாருங்கள், நேரம் ஒதுக்கி தரும்படி கேளுங்கள் என்று சம்பந்தர் ஐயாவுக்கு கடிதம் எழுதினேன். எழுதி சொன்னேன், இந்த மனுஷன் டாக்டர் விக்ரமபாகு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து, தன்னுடைய அரசியல் வாழ்வை பணயம் வைத்து எங்களுக்காக குரல் கொடுத்துக்கூடிய ஒரு சிங்கள பெருமகன், அவரை நீங்கள் ஆதரிக்காவிட்டாலும் கூட ஒரு முறை சந்தித்து பேசுங்கள் என்று. அதற்கு கூட ஏன் பொன்சேகாவை ஆதரிப்பதற்கென்றதற்கு எனக்கு விளக்கம் தந்தார் தொலைபேசியில். அந்த விளக்கத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட சந்தித்து பேசுங்கள் என்று சொன்னபோது அதற்கு மறுமொழி இல்லை. அத்தோடு காட்டமாக சம்பந்தன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதிவிட்டு தொடர்புகளை துண்டித்து கொண்டேன். முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் தமிழர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் உணர்ச்சி பிளம்புகளாக அந்தந்த நாடுகளிலே வெளிநாடுகளிலே எல்லாம் ஊர்வலங்கள் இரவு பகலாக ஊர்வலங்கள் நடத்தி ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஐக்கிய நாடு சபை தலையிட வேண்டும், போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் பொப்ரே என்று சொல்லப்படுகின்ற NDP என்ற கட்சியின் தலைவர் கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்தின் முன்னாள் முதல் மந்திரியாக இருந்தவர், பிரிமியர் என்று சொல்வார்கள். அங்கே சமஷ்டி அமைப்பு, 10 மாகாணங்கள், ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு பிரிமியர் இருப்பார். பொப்ரே அவர்கள் NDP என்ற கட்சி ஒரு இடதுசாரி கட்சி. அந்த கட்சி லிபரல் கட்சியோடு ஆட்சியில் இருந்த லிபரல் கட்சியோடு இணக்கமாக இருந்தது. அவரை நாங்கள் சில பேர் சந்தித்து இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு ஐக்கிய நாடு சபைக்கு பிரதித்துவங்கள் செய்வதற்கு கனேடிய அரசாங்கத்தை தூண்டுங்கள் என்று கேட்ட நேரத்தில் பொப்ரே அவர்கள் சொன்னார்கள், நிலைமை மகா மகா மோசம், அங்கு வந்து இந்த தமிழ் மக்களை அடியோடு அழித்து விடுவார்கள், விடுதலை புலிகளை மட்டுமல்ல தமிழ் மக்களை அழித்து விடுவார்கள். இந்த நேரத்தில் தலையிட்டு இதை நிறுத்தாவிட்டால் there will be complete devastation. இதற்கு ஏதாவது வழி பாருங்கள் என்றால் என்ன வழியை சொல்கிறீர்கள் என்றால் அவர் சொன்னார், நான் இலங்கை அரசாங்கத்தோடு பேச வேண்டும், பேசுவதற்கு என்னை நானாக வெளியே போய் இதில் தலையிட முடியாது. கனடா அரசாங்கத்தோடு இங்குள்ள கட்சிகள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி போல அல்ல, அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியோடு இணக்கமான உறவில் இருந்தார்கள். கனேடிய அரசாங்கத்தோடு பேசி தலையிட நான் செய்வேன். அதே நேரத்தில் விடுதலை புலிகளுடன் நான் நேரடியாக பேசினால் அவர்களுடைய கொள்கைகளை ஆதரித்தாக முடிந்துவிடும். ஆகவே நீ ஒரு ஆயுதம் தாங்காத அமைப்பை சேர்ந்த எதுவும் தலைவர்களோடு பேச விரும்புகிறேன், அவர்கள் என்னை கேட்க வேண்டும், கேட்காமல் நானா போய் மூக்க நுழைக்க முடியாது என்று சொன்னார்கள். சொன்ன நேரத்தில் நான் பலரின் பெயரை கூறிவிட்டு, அப்போது சம்பந்தர் ஐயா இந்தியாவில் இருந்தார். மிஸ்டர் சம்பந்தரை உங்களுக்கு சந்தித்தால் அவர் ஊடாக இதை முன்னெடுத்து செல்வீர்களா என்றால் மிக்க நல்லது. சம்பந்தர் எனக்கும் தெரிந்தவர், ஃப்ரெண்ட். அதே நேரத்தில் சம்பந்தர் என்றால் இலங்கை அரசாங்கம் சரி, ஐக்கிய நாடு சபையும் சரி, உலக நாடுகளிலும் கூட சம்பந்தருடைய பின்னணியை வைத்துக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தை நான் ஈடுபதை சந்தேகம் விட முடியாது என்று சொல்லி சம்பந்தரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். என்றபோது இலங்கைக்கு உங்களுக்கு விசா தருவார்களா என்று கேட்டேன். அவர் சொன்னால் அது தான் ஒழுங்குபடுத்துவேன் என்று. அதே நேரத்தில் நான் இந்தியா இதை விரும்பாதே, இந்த யுத்தத்தை நிறுத்துவதை விரும்பாதே, இந்தியா தானே பின்னில் என்று இயக்கி கொண்டிருக்கிறது சொன்ன நேரத்தில் அவரும் ஐக்கிய நாடு சபையில் இந்திய பிரதிநிதியாக இருப்பவரும் நானும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். நான் அவருடன் பேசி இந்தியாவை சமாளிக்கிறேன், கனடா அரசாங்கத்தையும் சமாளிக்கிறேன், கனடா அரசாங்கத்தின் பிரதிநிதியாகவே செல்ல தயாராக இருக்கிறேன் என்றார். சம்பந்த ஐயா தொடர்பு கொள்வதற்கு முன்பாக அங்கே களநிலை என்ன என்று அறிவதற்காக தம்பி சிவாஜியை தொடர்பு கொள்ள முற்பட்டேன். அப்போது அவர் லண்டனில் இருந்தார். அடுத்து தம்பி கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டேன். அவர் சொன்னார், இதை நான் தலையிட்டு சம்பந்தர் ஐயா அவர்களோட கதைக்க போனால் அவர் உடனே என்ன இந்திய அரசாங்கத்திடம் தான் கூட்டிக் கொண்டு போவார், போனால் காரியம் கெட்டுவிடும், ஆகவே நான் இதில் தலை போட்டால் காரியம் கெட்டுவிடும் என்றார். நான் சம்பந்தர் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஃபோன் பண்ண நேரத்தில் முதலாவது காலுக்கு கனடாவிலிருந்து கால் பண்ணார். அவர் இந்தியாவில் இருந்தார். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்று அவருடைய மனைவியார் சொன்னார். அதில் தவறு இல்லை, சாப்பிடத்தான் வேணும். சிறிது நேரத்தில் பின் கால் எடுத்த போது அவர் தூங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அந்த சமயத்தில் ஒரு உலகத்திலே உள்ள தமிழனவனும் தூங்கவில்லை, தமிழருக்கு தூக்கமில்லை. முள்ளிவாய்க்காலில் நம்முடைய மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எப்படியப்பா இரவிலே தூங்க முடியவில்லை. பயங்கரமாக அங்கே போர் நடந்து கொண்ட நேரத்தில் எப்படியாக பகல் நேரம் எங்களுடைய தமிழ் தலைவர் தூங்கக்கூடியதாக இருக்கிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். அதன் பிறகு அடுத்த தடவை கோல் எடுத்த போது சம்பந்தர் ஐயா லைனுக்கு வந்தார். சில காரண காரியங்களை சொன்னார். அதிலே ஒரு காரண காரியம் நானும் ஏற்கக்கூடியதாக இருந்தது. இதை விடுதலை புலிகள் விரும்ப மாட்டார்கள், அவர்கள் இதை விபரீதமாக எடுத்துக்கொள்வார்கள் என்று சொன்னார். அதில் சரியோ பிள்ளையோ என்று சொல்லாமல் அது சில நியாயம் இருந்ததாக எனக்கு பட்டது. ஆகவே அதை தொடர முடியவில்லை. அதற்கு பிறகு விடுதலை புலிகள் பக்கத்தில் இருந்து ஒருவர் என்னுடன் தொடர்பு கொண்டார். அவர் தொடர்பு கொண்டு பேசினார். பேசி சொன்னார், தலைவரோடும் எங்களுக்கும் எடுக்கிற தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அதுவும் கைகூடவில்லை. அதற்கு பிறகு காலம் கடந்து விட்டது. அப்போதெல்லாம் வலு வேகமாக எல்லாம் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தன. அரசாங்கம், இலங்கை அரசாங்கமும் போரை அயல்நாடுகள் தலையிட்டு விடும் என்ற காரணத்துக்காக போரை துரித கதியில் முடிக்க எவ்வழியிலும் முடிக்க முற்பட்டு கொண்ட நேரம் அந்த விஷயம் கைகூடாமல் போயிட்டு. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த நேரத்தில் உறக்கம் இல்லாமல் உணர்வுள்ள தமிழர்கள் எல்லாம் துடித்து கொண்டிருந்த நேரத்தில், கொதி நிலையில் இருந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் தூங்கி கொண்டிருந்தார் என்றால் நிலவரம் என்னென்று உங்களுக்கு தெரியும். இங்கே நாங்கள் தமிழர்கள் மத்தியிலே ஐக்கியம் வேணும், ஐக்கியம் வேணும், ஐக்கியம் வேணும் என்று நான் அறிந்த காலம் முதல் சிறு வயதிலே அரசியலில் ஈடுபட்டேன். அந்த பக்கம் ஐக்கியத்தை பற்றி ஐக்கியவாதிகளும் சில அயோக்கிய சிகாமணிகளும் பேசிக்கொண்டிருந்தார்களே தவிர அவர்களெல்லாம் எப்படி இந்த ஐக்கியத்தை பயன்படுத்தி தாங்கள் நாடாளுமன்றத்துக்கு நுழையலாம் என்பதில் அக்கறையாக இருந்தார்கள். அதை பற்றி கூற விரும்பவில்லை. நம்முடைய தமிழ் தம்பிகளுக்கு அதெல்லாம் காலம் கடந்து போன விஷயம், இவற்றையெல்லாம் பேசிக்கொண்டு வந்ததிலே பயனில்லை. தமிழ் தம்பிகளுக்கு எல்லாம் ஒவ்வொரு அணியாக, இந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்துவதற்கு மன்னிக்க வேண்டும். பெட்டி கடைகளை போல பல பல அணிகளை வகுத்து கொண்டு இருக்கின்ற காட்சி எனக்கு மனதுக்கு மிக வேதனையாக இருந்தது, மிகவும் வலித்தது. என்னத்தை இதன் மூலம் சாதிக்க துடிக்கிறார்கள் நினைத்தேன். அந்த நேரத்தில் தான் நண்பர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தாங்கள் ஒரு அணியாக தம்பி கஜேந்திரகுமார் தலைமையில் ஒரு அணியாக திரண்டு செயற்படவும் முற்பட்டிருப்பதாக எனக்கு கூறினார். ஈராண்டுக்கு முன்பு என்று நினைக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் நலிந்து போய் இருக்கக்கூடிய தமிழருடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஓரளவு ஒலிக்கிறது என்றால் அதற்கு கஜேந்திரகுமார் ஒரு காரணம். அந்த டிஸ்ரேலி என்ற ஒரு தலைவர் இருந்தார், பிரிட்டிஷ் பார்லிமெண்டில் பிரதம மந்திரியாக இருந்தார். அவர் டோரி பார்ட்டி என்று கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு முந்தின பேர் டோரி, அந்த கட்சியைச் சேர்ந்தவர். அப்ப சொல்வார்கள் அன்காம்ப்ரமைசிங் டோரி, எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத அடிப்படை கொள்கையில் இறுக்கமாக பிடித்திருக்கக்கூடிய டோரி என்று சொல்வார்கள். அத்தகைய ஒரு அன்காம்ப்ரமைசிங் தலைவராக நான் கஜேந்திரகுமாரை பார்த்தேன். ஆகவேதான் கஜேந்திரகுமாரில் ஸ்ரீகாந்தா போன்ற மிக ஆளுமை மிக்க அனுபவம் மிக்க மூத்த தலைவர்கள் எல்லாம் இளம் இளம் தம்பி கஜேந்திரகுமாருடைய தலைமையை ஏற்று அந்த அணியிலே செயற்பட தயாராக இருந்தபோது உண்மையாகவே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே இவர்களெல்லாம் சேர்ந்து என்னத்தை சாதிக்க போகிறார்கள் என்று கேட்டீர்கள் என்றால், இந்த பிரச்சனையை வழக்கறிஞர்களுக்கு தெரியும். ஒரு சொத்துரிமை சம்பந்தமாக ஒரு காணியில் வழக்கிருந்தால் அது ஒரு பக்கத்துக்கு சார்பாக தீர்ந்துவிடும் நிலைமை ஏற்பட்டால் தேர்ந்த வழக்கறிஞர் என்ன செய்வார் என்றால், அந்த சொத்தை, அந்த ஆதனம் டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி, பிணக்கில் உள்ள ஆதனம் என்று நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு பெற முற்படுவார்கள். பிணக்கில் உள்ளது ஒரு பக்கத்துக்கு தீர்ந்து விடாமல், எமக்கு எதிராக தீர்ந்து விடாமல் பிணக்கில் உள்ள ஒரு வழக்காக அதை வைத்திருந்தால் அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறை போராடும், அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை வாழையடி வாழையாக கொதிநிலையில் இந்த பிரச்சனை வச்சிருந்தால் பிறகு அடுத்த எங்களுக்கு பாதமாக இன்று நாங்கள் ஒரு பிரச்சனையில் 100க்கு 80% உரிமை கேட்கிறோம் என்று வைத்தால் இன்று 100க்கு 20% கிடைக்கும் என்றால் ஏதோ கிடைக்கிறது என்று ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் அல்ல. அதை அதே நிலையில் வைத்துக்கொண்டு அந்த 80% நமக்கு உரிமை இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அந்த பிரச்சனையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதுதான் புத்திசாலித்தனம். தந்தை செல்வா அவர்கள் தமிழரசு கட்சியை தொடங்கிய நேரத்தில் 1949ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி GCSU மண்டபத்தில் கொழும்பில் தொடங்கிய போது அவர் ஆற்றிய பேருரையில் ஒரு வார்த்தையை நான் ஒரு வசனத்தை கூற விரும்புகிறேன். தமிழர்களுடைய இந்த பிரச்சனை எமது காலத்தில் தீர்க்கப்பட்டு தமிழர்களுக்கு விமோசனம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் என்று நம்பாமல் இருக்கலாம். அந்த பிரச்சனை எங்கள் காலத்தில் தீராமலும் போகலாம். ஆனால் எம்மை தொடர்ந்து வருங்காலத்தில் வீறு கொண்ட தமிழர்கள் இழந்த தலைமுறை என்று வரும். அந்த தலைமுறை நிச்சயமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும். அன்று முன்னெடுத்து செல்ல முடியாவிட்டால் அடுத்த தலைமுறையும் கையளிக்கும். ஆகவே அந்த வீரர்களிடம் எங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கையளிப்போம் வாருங்கள் என்று அரும்பெரும் தலைவர் தந்தை செல்வா அவர்கள் கூறினார்கள். அதைத்தான் என்னுடைய தம்பிகளுக்கு நான் கூறி, அதையாவது செய்யுங்கள், இந்த போராட்டத்தின் வடிவத்தை கொதி நிலையிலே வைத்திருக்குங்கள் என்று கூறுகிறேன். உலகத்தில் உள்ள அரசியல் மாறலாம். இப்போது ட்ரம்ப் செய்கிற அடாவடித்தனங்கள், வெனிசுலாவுடைய தலைவரையும் மனைவியையும் சிறைப்பிடித்து வந்து அங்கு அமெரிக்காவில் வைத்து அடாவடித்தனம் செல்லும்போது இந்த உலகம் என்ன செய்தது? செக்யூரிட்டி கவுன்சில் என்ன செய்தது? ஐக்கிய நாடு சபை என்ன செய்தது? வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற நிலவரம். நிலைமைகள் மாறலாம். மாறுகின்ற நேரத்தில் எம்பக்கம் உலகத்தின் பார்வை திரும்பக்கூடியதாக இருக்க வேண்டுமென்றால் நாம் இந்த பிரச்சனையை பிரச்சனையாக கொதி நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளைத்தான் என்னுடைய அன்பர்களே உங்களிடம் இதயபூர்வமாக கூறி விடைபெறுகிறேன்.